Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கண்ணுக்குட்டிக்கு ஆசீர்வாதம் பண்ற நாயில இருந்து மாட்டை பார்த்தவனே மரக்கிளைய புடிச்சுன்னு உட்கார்ற மனுஷன் வரைக்கும், மேற்கொண்டு புலி குட்டிக்கு புளியோதரை ஊட்டம் முள்ளு வச்ச இருக்கும் கையை சொரிஞ்சு காட்டுன்னு பல விதமான பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை ஓவர் அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம அவனை குப்பையில இருந்து தான் தூக்கிட்டு வந்தோம்னு கடுகளவு கூட தெரிஞ்சிடக்கூடாது. கடுகளவு இல்ல, பூசணிக்காய் சைஸ் தெரிஞ்சிச்சு. அவன் கண்ணை பாரு,
பேத்தையுமே ஜிஹெச் குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்தான்.
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
சேட்டை பிடிச்சா கண்ணு குட்டியா இருக்கிற ஒரு நிமிஷம் இரு. இந்த மண்டமால இருக்கிற எல்லா கெட்ட சக்தி அகட்டிட்டு நல்ல சக்தி இறக்கி உட்கார வைங்க. ஒரு நிமிஷம் கிட்ட வாயேன், வரமாட்டான், வந்தா முட்டுவேன்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
ஏங்க மழை வளகாலெல்லாம் ரசிக்க வந்துட்டு குளிர் பிரதேசத்துக்கு வந்துக்கிறீங்க, இறங்கி வந்து ரசிங்க சார். எதுக்கு கோம்பு புடிச்சுன்னு உக்காந்துக்கிறீங்க? வாங்க கோமா தான் கூப்பிடறல ஓடியா. இந்த தாட்டி மிருகம் நின்னுங்கிறேன். 4 பெடிகிரி போட்டு அவனுக்கு அரை டப்பா பெடிகிரி போடுறீங்க. அவன் அந்த அரை டப்பா சைஸ் கூட இல்லடா. சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஏன் இப்படி சாப்பிட்றான்? நல்லா உள்ள போய் உட்காந்து சாப்பிட்றா. இந்த பார், இந்த பார், இதே மாதிரி இந்த இடத்துல சொரியா, இதே மாதிரி இப்படி ரெண்டு கையை வச்சு இந்த இடத்துல சொறி சொறி, பரவாயில்ல.
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
மனுஷனா கொஞ்சமாச்சும் பயம் வானுங்க. முதலுக்கு போயிட்டா கூலிங் கிளாஸ் போட்டு அழகு பாக்குறது.
என்ன மனுஷன்?
எதுக்கு ஹைவேஸ்ல கோழியை தூக்கின்னு போற மாதிரியே தூக்கின்னு போறாங்க உங்க ஓனர்? இப்படி தான் கூட்டின்னு போவார் எப்பயுமே. நான்லாம் பாத்தீங்களா, என் ஓனர் நல்லவர், நல்லா தாராளமா ஒரு சீட்டை எனக்கே கொடுத்துருவாரு. அவ்வளவுதான், பொசிஷனுக்கு வந்துட்டாரு. இனிமேல்ட்டு நீங்க பிரெட் பாக்கெட் தக்காளி முட்டைன்னு எதை தூக்கி வீசினாலும் வயிற்றுக்குள்ள நேரா போயிட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருவாரு.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க.
அவன் மனுஷன், அவன் தூக்கின்னு வரான், ஓகே. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நீந்தி அவனுக்கு உதவி செய்யணுமா இல்லையா?
ராசானா கடல் ராசானா.
டே ஓடியாங்க, காலை டிஃபன் வந்துருக்குது, ஓடியா ஓடியா, அடிச்சிக்க கூடாது. புளியோதரை தான் எடுத்துன்னு வந்துக்கிறேன், பங்கு போட்டு சாப்பிட்றணும், ஓகேவா? சரி, அந்த பக்கத்துல இருக்கிற டிரைவரை கொஞ்சம் கடனா கொடுக்குறீங்களா? சாப்பிட்டு தராய். அதெல்லாம் வராதுடா.
வாங்க அங்கிள், விளையாடலாம்.
இது வரைக்கும் நீ உலகத்துல பார்க்காத ஒரு மேஜிக் காட்டுறேன், பாக்குறியா? இங்க பாரு, இந்த வெள்ளை துணியை பிடிச்சி இழுத்துன்னு போனோம்னு வச்சுக்கேன், அவர் வீட்டோட கதவு வரைக்கும் வந்துட்டு அப்புறம் காணாம போயிடும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஒரு பூனை குட்டிங்களாம் ஊருக்குள்ள போயிட்டு பூனை குட்டிங்களாம் பிடிச்சின்னு வந்து ஒரு கம்யூனிட்டி ரெடி பண்ணுடா. நான் இவன் பூனை குட்டியே கிடையாது, ரக்கூன் குட்டிடா. அது உங்க சைஸ்ல இருந்தா எவன வேணா தூக்கிட்டு வந்துட வேண்டியதா?
இது நம்ம மங்கி.
இது போல் ஒரு சொந்தம்
நீங்க உங்க வீட்டு நாய் கொடுக்குற மாதிரி சாதாரண ட்ரைனிங்லாம் நான் கொடுக்கறதே இல்லைங்க. இப்ப பாருங்க, டேய் நவம்பர் டிசம்பர்ல இப்ப வெள்ளம் வந்து வீடு ஃபுல்லா தண்ணி பூந்துச்சு, எப்படி எந்திச்சு வருவ? இவன் எடுத்துன்னு வந்து சாப்பாடு போட்டா சரி ஒத்துக்கிட்டேன், அதுக்கடுத்தது பெட்ல படுக்க வச்சு பெட்ஷீட் போத்தி விட்டா அது கூட ஓகே. இப்ப வாத்து நடுவுல சொருவி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு வச்சிருக்கிறானே, இவனை நம்பலாமா வேணாமா?
என் உயிரை காப்பாத்திக்கிறது பேர் ரவுடிசம்னா அதை நான் எத்தனை டைம் வேண்டாலும் செய்வேன்டா. வாங்கடா ஒத்த கொத்த.
பாருங்க, ஃப்ரேமை நல்லா கேட்டுக்கோங்க. யூனிவர்சல் அழகி நடுவுல உட்கார வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் டான்ஸ் போடணும். இதுதான் ஃப்ரேம்.
நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
நல்லா ட்ரெண்டிங் தெரிஞ்ச நாய் தாங்க அது. சளி பிடிச்ச காலன்றதால தொண்டை கரகரன்னு வந்து போச்சு. டேய் வாங்கடா, படுத்தி எடுக்காதீங்கடா ரெண்டு பேத்தி வச்சு. நான் வரமாட்டேன், அவ்வளோதான். நான் படுத்துட்டு அவள் நான் எனக்கு தெரியும், என் உடம்புல ஒரு சொட்டு கூட அசைவு இருக்காது. ஒழுங்கா ஹார்லிக்ஸ் டீ வாங்கிட்டா நான் வரேன்.
போப்பா, என் பொண்ணு தாண்டி போ.
பணியாரத்துல எத்தனை பணியாரம் எடுத்தா? கையில இருக்கிற மொத்த வரலையும் காமிக்கிறேன், 8 பணியாரம். அப்ப மொத்தத்தையும் நீ தான்டா தின்னு இருக்கிற.
பிறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஒரு.
அங்க பாருங்க நடனத்தை பாருங்க, இடுப்பை வச்சு வளைச்சு டிங்கு டிங்கு டிங்குன்னு. அங்க எங்க இடுப்பு இருக்குதா சார்? முடிக்கு அடியில ஒளிஞ்சுன்னு இருக்குதுங்க.
வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ.
சார் இதோ பாருங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. ரோட்ல போற குட்டி நாயை தலைகீழ படுக்கு போட்டு கொஞ்சம் லீகலா கிடையாதுங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
Why are you running? Why are you running?
இல்ல டூருன்னு சொல்லி 3 நாளா கூட்டு வந்து 3 நாளா கடலையே காமிச்சுன்னுக்கிறீங்களே, இந்த கடல் தண்ணி எதுனா அங்கேயும் பாக்குறீங்க. என்னடா இதுல புதுசா இருக்குது ஆய் ஊயின்றீங்க.
இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.
கடைக்கு கஸ்டமர் வந்துக்கிறாங்க பாரு. போனா எங்க பாரு, கடைக்கு கஸ்டமர் வந்துக்கிறாங்க. செவிட்டு காதங்க எங்கன்னா கேக்குதான்னு பாரு. போ, என்ன வேணுமோ எடுத்து கூட. ஏன்டா குத்த இப்படி குத்தனா எப்படி அடுத்த வாட்டி கஸ்டமர் வருவாங்க?
மனுஷன் குடிக்கிற மாதிரி டீ போட்டு குடுறான்னா மாடு குடிக்கிற கழனி தண்ணி மாதிரி டீ போட்டு கொடுத்துருக்க.
குச் நா ஜானு பஸ் இத்னா ஹி ஜானு.
என்ன வீட்டுல அடிக்கிறீங்க?
டேய் இங்க பாருங்கடா, டேய் இங்க பாருங்கடான்ற ரொமான்ஸ் பண்ணுங்க பாரு. ரக்குன்னு அனுமதி இல்லை நீங்க போர்டு போட்டு ஒட்டி வச்சிருக்கீங்க, வந்து என் கண்ணு முன்னாடி ரொமான்ஸ் பண்ணுகிறீங்க.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
Bro. Yo, yo, look at the sign. No raccoons allowed. Hey!
ஒரு மாதிரி ஏரியாவே பரபரப்பா இருக்குதுங்க. அவங்க அந்த பக்கம் வர்றாங்க, இந்த பக்கம் வீடு க்ளீன் பண்றாங்க, இந்த பக்கம் தான் பார்த்தா டேய் எனக்கு சரி டென்ஷனா துபர்ரா கோசு ஓடிடுறா துபாரு லபக்குன்னு முழுங்கிருவ. என் மூக்கு பாரா, என் மூக்கு ஓட்டையை பார்த்தா என்ன கொகை மாதிரி இதை உள்ள போய் போடுறதுக்கு பாக்குற.
ஃபைட்டானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு.
சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே, என்னுடைய ஆளு இடைஞ்சல் பண்ண.
அடே அவளுக்கே தெரியாம அவளுக்கு பின்னாடி போயிட்டு உக்காந்துட்டு யாருக்கு டெக்ஸ்ட் பண்றான்னு நைஸா எட்டி பார்ப்போம். ஐயோ செல்ஃபி எடுக்கிறேன். ஐயோ என் மனைவிமார்களுக்கு தெரிஞ்சிருமா தெரியாதனமா வந்துக்கிறேன் இந்த இடத்துக்கு.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
வரட்டா மாமே? என்னடா டபரா செட்டு வாங்கின்னு வந்துக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தா என் தோப்பா கீழே கிடக்குது, இந்த பக்கம் பார்த்தா பாதி உடம்பு கீழே கிடக்குது. பெருசாதான் வாங்கிட்டு வந்தா என்ன? என்னடா தனியா உட்காந்து நிம்மதியா சாப்பிட்டுன்னு இருக்க போல, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இங்க இந்த காட்டுல உட்காந்துட்டு எனக்கு டேக்ஸ் கொடுக்காம சாப்பிடலாமா நீ? இந்தா உக்காந்துக்கிறாரு நைட்டு ஃபுல்லா கத்தி எங்கெல்லாம் தூங்க விடாம பண்ணிட்டு இங்க சொரிஞ்சு ஜாலியா என்ஜாய் பண்ணுகிறாரு. ஏன் தலைவர் எங்க பாருங்களா, நீங்க ஊரை பாதுகாக்கிறீங்க, தெருவை பாதுகாக்கிறீங்க, சரிதான். அதுக்குன்னு நைட்டு பூரா ஓயாத ஈன்னு இழிக்காத.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள.
வாழ்க்கை மிகவும் அருமையாகவும் அமைதியாகவும் அப்படியே ஒரு பணிவன்புடன் நல்லா பிரிஸ்கா அப்படி சுறுசுறுப்பா போகுதுன்னு சொல்லணும்னு ஆசைதான். என்ன பண்றது? இப்ப என்னடா சொன்ன, செலவாக இருந்தாலும் சொன்ன உண்மையாலுமே செலவாகுதுல ஒண்ணு வச்சுட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவான நான் சரி கோச்சுக்காத கையறா எல்லாத்தையும் சொல்லிட்டு கோச்சுக்காத தூக்கின்னு வரான். கையை கையை வைக்காத அப்ப மேல.
பெரிய கோபக்காரருங்க அவரு, மிலிட்டரி ஆளுங்க அவரு.
You're fine. Hey, you don't need to go back outside. You just went outside. You need a potty?
ஒரு முக்கியமான மீட்டிங்க மேனேஜர் கூப்பிடுறாரு, போலன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்களாம். கார் சாவியை மட்டும் எடுத்துக்கிட்டுங்களா?
Buddy, can I just get my key? I
நீங்க சோம்பேறித்தனமா அவன் படுத்துனுங்கிறான் தான் நினைச்சுன்னு அதுதான் பிரச்சனை. பார்த்த உடனே இதுக்கு தான் முடிவு பண்ணக்கூடாதுன்றது, அந்த கதவு விழக்கூடாதுன்னு வீடியோட கடைசி வந்துட்டோம்.
தாயை புடிச்சு தூங்கினுங்கிறான் அவன்.
உங்களுக்கு எந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
டாடா. சூப்பரா பாடுவாங்க. ஒரே ஒரு லைன் கூட தேவையில்ல, லைனோட மொத வார்த்தையை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவன் பாட்டுன்னு பாடுவான்.
அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
என்ன மனுஷன் சோஃபா மேல பட்டுனுங்கிறான், தூக்கி சொல்லிட்டு நாலு வீசு வீசுவான்னு இல்லாம தலைகாணி தூக்கி தலைக்கு நடுவில் வச்சுன்னு போறான். ஐயோ நல்ல உன்னாலதான்டா உலகம் ஓடுதே.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அப்பால இப்போ ஓடு ஓடு, தண்ணி தூக்கி தெளிப்பேன் ஓடு. ஆஹா அருமையா, நீ வைக்கிற ரசத்தை விட சூப்பரா இருக்குது பாத்ரூம் தண்ணி.
姐姐。
பொருள் அந்த மாதிரி இருக்காருமா.
இந்த பார், வந்தியா சாப்பிட்டியா போயினேரு. அதை விட்டுட்டு இந்த கார் போட்டாட்டியை போட்டு சுரண்டுற மாதிரி சொர சொர சொரன்னு சவுண்டு போட்டுருந்தான்னு வையா, டென்ஷன் ஆயிரும்டா நானு.
Sorry, sir.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?